ஓம் ஸ்ரீ தேவி பாகவதம் முதல் அத்தியாயம் 9வது பாகம். மது கைடபர்கள் வதைத்த கதை. இந்த கதையை பார்ப்போம். தேவி பாகவதத்தில் ஒவ்வொரு பாகமாக நான் வாசிச்சுக்கிட்டு வரேன். இந்த தேவி பாகவத்தை கேட்பதே பெரும் புண்ணியம். கேட்பவருக்கு கேட்ட பொருள் கைகூடும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த தேவி பாகவதம் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிங்க. ஒரு 600 ரூபாய் வருது இந்த பப்ளிகேஷன் கொடுக்காங்க. உங்களுக்கு பத்மாவதி அப்செட் அவங்க அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல அற்புதமான தமிழில் அழகான உரையில் இருக்குது. தேவி பாகவதம் அனைத்து வேதங்கள் உள்ள சாஸ்திரங்களையும் எடுத்து ஒரே புத்தகத்தை தொகுக்கப்பட்டது. நேரம் கிடைக்கும்போது வாசிங்க. வாசிக்க முடியலன்னா கேளுங்க. எந்த குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். நான் வாசிக்கிறதுல குறைகள் இருந்ததுன்னா முன்னாடியே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ போகும். ஓம் சக்தி. முனிவர்களே, உங்களுக்கு இதுவரை பராசக்தியின் சொரூபத்தை ஒருவாறு எடுத்து சொன்னேன். இனிமேல் மகாவிஷ்ணுவின் உடல் முழுவதும் வியாபித்திருந்த நித்திராசக்தி அவரை விட்டு விலகியது. அவருக்கு மது கைடபருக்கும் உண்டான யுத்தத்தை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள் என்று சூதமுனிவர் கூறத் தொடங்கினார். விஷ்ணுவின் கண்கள், முகம், மூக்கு, இதயம் முதலான அங்கங்கள் அனைத்திலும் நித்திரை ரூபமாக வியாபித்திருந்த தாமச சக்தியானது வெளிப்பட்டு ஆகாயத்தில் உள்ள பராசக்தியுடன் கலந்து நின்றது. உடனே விஷ்ணு கண் விழித்தார். அப்போது அங்கு பிரம்மதேவன் அளவு கடந்த பயத்துடன் மது கைடப அசுரர்களுக்கு அஞ்சி நடுநடுங்கி கொண்டிருந்தார். அவரை கண்ட மகாவிஷ்ணு, தாமரையில் தங்கும் பிரம்மனே, நீ தவத்தை விட்டு இங்கு வந்த காரணம் என்ன? ஏன் இப்படி பயந்து நடுங்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு பிரம்மன், தந்தையே, உம்முடைய காது குறும்பிலிருந்து தோன்றிய மது கைடபர் என்னும் இரண்டு அசுரர்கள் என்னை கொலை செய்ய துரத்தி வருகிறார்கள். நான் பயந்து தங்களை சரணடைந்தேன் என்றார். உடனே அவருக்கு திருமால் அபயமளித்து, பிரம்மனே, நான் அந்த அசுரர்களை நொடி பொழுதில் கொன்று விடுகிறேன். அவர்களை என் பலத்தை உணராமல் உன்னை பின்தொடர்ந்து என்னுடன் போர் செய்வதை வந்திருக்கிறார்கள். அது அவர்கள் விதி முடிவதினால்தான். நீ பயப்படாதே என்று கூறினார். அப்போது மது கைடபர் என்னும் அசுரர்கள் இருவரும் அங்கே வந்து, ஏ நான் குதலை பிரம்மனே, எங்கு எங்கு ஒளிந்து கொண்டாய் என்று கூவியவாறு சமுத்திர ஜலத்தில் எந்தவித ஆதாரமுமின்றி நின்று பிரம்மதேவனை நோக்கி, ஏ பலம் இல்லாதவனே, எங்களுடன் போர் புரிவதற்கு பயந்து இங்கே ஓடி வந்து இந்த தூங்கு மூஞ்சியிடம் சேர்ந்து கொண்டாயோ? அதனால் எங்கென்ன பயம், எங்களுக்கென்ன பயம்? இந்த தூங்கு மூஞ்சி பெருமாளே என் கண்ணார பார்க்க நாங்கள் உன்னை கொன்றுவிடுவோம். பிறகு பாம்பு படுக்கையில் படுத்திருக்கும் இந்த பரந்தாமனையும் கொன்றுவிடுவோம். ஓ பிரம்மனே, ஒன்று எங்களுக்கும் போருக்கு வா, அல்லது எங்களுக்கு அடிமை என பணிவாயாக என்று கர்ஜித்தார்கள். அவ்வசுரர்கள் இந்த அலட்சியமாக பேசுவதைக் கண்ட விஷ்ணு அவர்களை நோக்கி, அசுரமணிகளே, உங்களுடைய அகம்பாவத்தை ஒரு கணத்தில் அடக்கிவிடுவேன். வீணாக வாய் வீரம் பேசி பிதற்ற வேண்டாம். எங்களுடன் போர் புரிய வாருங்கள், என்னிடம் போர் புரிய வாருங்கள் என்று கூறினார். அதை கேட்டதும் அசுரர்கள் கடும் கோபம் கொண்டார்கள். கண்கள் சிவக்க, கனற்பொறி பறக்க, சமுத்திரத்தின் மையத்தில் இருந்தவாறே போர் செய்ய துவங்கினார்கள். அவர்களில் மது என்பவன் மிக வேகமாக முன்னேறி பாய்ந்தான். கைடபனே நான் நின்ற இடத்திலேயே நின்றான். முன்னேறிய மதுவசுரன் அதி ஆத்திரத்துடன் மகாவிஷ்ணுவின் மீது பாய்ந்தான். அவரை இறங்க கட்டிக்கொண்டு மல்யுத்தம் புரியலானார். அவனோடு மகாவிஷ்ணு நீண்ட நெடுங்காலம் போர் செய்தார். இறுதியில் மது அந்த போரில் புறங்காட்டு ஓடினான். அவன் ஓடுவதைக் கண்டதும் கைடபன் துள்ளி குமுறி மதுவைப் போலவே மகாவிஷ்ணுவின் மீது பாய்ந்து மற்போர் செய்தான். மதுவைப் போலவே புறங்காட்டிட்டு ஓடினான். அவன் ஓடுவதைக் கண்டதும் மது அசுரன் மீண்டும் வந்து திருமாலோடு முன்போல போர் புரிந்தான். இதுபோல இருவரும் மாறி மாறி தனியொருவனாய் மகாவிஷ்ணுவோடு போர் புரிந்தார்கள். இந்த நீண்ட போராட்டத்தை பிரம்மதேவரும் ஆகாயத்திலிருந்து நித்திரா தேவியும் பார்த்து கொண்டே பின்வருமாறு எண்ணமிட்டார்கள். இந்த அசுரர்கள் இருவரில் ஒருவன் கூட களைப்படையவில்லை. இந்த போர் துவங்கி 5000 ஆண்டுகள் ஆயின. மகாவிஷ்ணுவே இளைத்தும் களைந்தும் காணப்படுகின்றார். இவ்வளவு காலமாயும் மது கடக அசுரர்களில் ஒருவர் கூட அழியவில்லை. அவர்களுடைய சக்தியும் வீரமும் பலமும் அப்படியே தான் வளர்கின்றனவோ என்று அதிசயித்தான். அதுபோலவே மகாவிஷ்ணுவும் எண்ணினார். சோர்வுற்ற அவர் அவ்வசுரர்களை எப்படி கொன்றொழிப்பது என்று ஆலோசித்து கொண்டு நின்றார். அப்போது அசுரர்கள் இருவரும் நெடுமாலை நோக்கி, ஏன் இப்படி ஏற்றமுற்று நிற்கின்றாய்? உன்னால் எங்களை ஜெயிக்க முடியாது என்பது தெரியவில்லையா? அடைக்கலம் என்று எங்கள் கால்களில் விழுந்துவிடு. அப்படி எங்களிடம் சரணடைந்தால் நீ உயிர் பிழைப்பாய், இல்லை என்றால் உயிர் இழப்பாய். முன்போல போர் செய்ய எண்ணுவாயானாலும் கூட உனக்கு ஏது பலம்? அதை நாங்கள்தான் அழித்து விட்டோமே. நீ என்ன செய்வாய்? எங்கள் வார்த்தையில் உனக்கு சந்தேகம் இருந்தால், அதோடு உனக்கு தைரியமும் இருந்தால் இந்த கணமே எங்களுடன் யுத்தம் புரியவா. காலத்தை வீணாக்காதே. உன் மகனாகிய பிரம்மனோ நீ வெற்றியுடைவாயோ அல்லது மரணம் அடைவாயோ என்று வைத்த விழி வாங்காமல் மிரள விழுந்து கொண்டிருக்கின்றான். அவன் சந்தேகம் தீர்வதற்காகவாவது நாங்கள் உனக்கு கொன்று அதன் பிறகு அவனையும் கொல்ல வேண்டியிருக்கிறது என்று முழங்கினார்கள். அவர்கள் பேசிய பரிகாச வார்த்தைகளை கேட்டு மகாவிஷ்ணு திகைத்தார். இனிமேல் நமக்கு வெற்றியுடையாவது அரிது. இவர்களை தந்திரத்தால் வெல்ல முடியும் என்பதை உணர்ந்து அவர்களை நோக்கி, அசுரர்களே, மகாவீரர்களே, யுத்த தர்மப்படி போரில் இளைத்தவனை, நிராயுதபாணியாக இருப்பவனையும், சோர்வுற்று விழுந்தவனையும், பாலபருவம் உடையவனையும் சுத்த வீரர்கள் கொல்ல நினைக்க மாட்டார்கள். இந்த நீதி உங்களுக்கு தெரிந்திருக்கும். நானோ இப்போது மிகவும் சோர்வுற்றிருக்கின்றேன். நீங்களோ இளைப்படையவில்லை. ஏனென்றால் நீங்கள் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்து என்னை எதிர்த்து போரிடாமல் ஒருவர் மாறி ஒருவர் தனித்தனியாக போர் செய்வதால் நீங்கள் மாறி மாறி இளைப்பாற முடிகின்றது. நானோ தனித்து உங்கள் இருவரிடமும் இடைவிடாமல் போர் செய்வதால் எனக்கு இளைப்பாற முடியவில்லை. ஆகவே இந்த உண்மை நிலைமையை நீங்கள் உணர்ந்து சற்று நிதானிப்பீராயின் நான் இளைப்பாறியவுடன் முன்போல உங்களுடன் போர் புரிய வருகின்றேன். பிறகு யுத்த தர்மப்படி நியாயமாகவே போரிடுவோம் என்று கூறினார். அதை கேட்ட அசுரர்கள் இவரை இளைப்பாற அனுமதித்துவிட்டு சற்று தூரத்தில் நின்றார்கள். அதை கண்ட திருமால் அவர்கள் இருவரையும் பற்றியும் அவர்களை அழிக்க வேண்டிய உபாயத்தையும் பற்றியும் சிந்திக்கலானார். இந்த மது கைடப அசுரர்கள் தங்கள் சொந்த இஷ்டப்படியே தங்கள் மரணம் உண்டாக வேண்டும் என்று பராசக்தியிடம் வரம் பெற்றவர்களாயிற்றே. இவர்கள் இளைப்பார்களா? இவர்கள் நம்மால் அழிக்க முடியுமா? இதுவரை போர் செய்து வெற்றி உடைய வாய்ப்பே கிடைக்கவில்லை. நாம் இவர்களை வெல்ல முடியாமல் விட்டு விடுவேனானால் இவர்கள் தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கிழைப்பார்களே. இதற்கு நான் என்ன செய்யலாம்? இவர்களுக்கு கொடுமையான வியாதிகள் தோன்றும்படி செய்தாலும் கூட இவர்கள் இளைக்க மாட்டார்களே. இவர்கள் விரும்பினால்தான் இவர்களுக்கு மரணம் நேரிடலாம் என்று வரம் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் எந்த காலத்திலும் என்ன விதமான மரணமடைய வேண்டுமென்று விரும்பி இருக்கின்றார்களோ அது நமக்கு தெரியவில்லை. ஆகவே இவர்கள் தாங்களாகவே மரணத்தை விரும்பும்படியாக காரியம் எதுவோ அதனை செய்வதே மேலான யோசனையாகும். அதனால் அதை செய்வதற்கு தேவியின் கருணையின்றி எப்படி முடியும்?
என்று எண்ணி விண்ணிலே ஜோதி சொரூபமாய் நின்றருளும் பராசக்தி தேவியை துதித்து முறையிட்டு கண்ணீர் ஆறாக பெருக வேண்டி நின்றார். அப்போது தேவியானவள் கருணை கூர்ந்து, மாதவா, நீ அஞ்ச வேண்டாம். இப்போது நீ சண்டை செய்ய செல். உனக்கு வெற்றி உண்டாகுமாறு அவ்வசுரர்களுக்கு உன் உருவத்தை காட்டி மோகம் கொள்ளும்படி செய்து அவர்களை நான் வஞ்சிக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை நீ வெற்றி கொள்வாயாக என்று திருவருள் மொழிந்தாள். அதை கேட்ட திருமால் அசுரர்களிடம் சென்று கடும் மல்யுத்தம் செய்தார். அப்பொழுது அவர் வெற்றியடைய முடியாமல் திகைத்தார். ஏக்கமுற்ற முகம் வாடி நின்றார். அந்த சமயத்தில் அம்பிகை கருணை கொண்டு ஜெகன்மோகினியாக வடிவமெடுத்து அசுரர்கள் முன்னே தோன்றினாள். தன் கடைக்கண் வீச்சாகிய காமபானத்தை அவ்வசுரர்கள் மீது வீசினாள். புன்னகை தீயை பூட்டி அபிநய நடனத்தால் அவர்களை போர் செய்யவிடாமல் மயக்கினாள். சங்கீத கானத்தால் அழகு மயக்கத்தாலும் அளவு கடந்த மோகத்தாலும் மதிமயங்கிய மது கைடப அசுரர்கள் இருவரும் அதன் பிறகு போரில் மனம் கொள்ளாமல் மோகவெறி பிடித்தவர்களைப் போல தேவியை பார்த்த வண்ணம் அறிவு கலங்கி நின்றார்கள். அந்த சமயம் மகாவிஷ்ணு மெல்ல தேவியின் திரு குறிப்பை அறிந்து துணிவு கொண்டு அசுரர்களை நோக்கி, வீரர்களே, உங்களைப் போல போர் செய்பவர்கள் இன்று வரை நான் கண்டதில்லை. உங்கள் போர் திறமையைக் கண்டு நான் மகிழ்ந்தேன். இப்போதோ உங்களுக்கு போர் செய்ய எண்ணமே இல்லை போல தோன்றுகிறது. இனி உங்களுக்கு வேண்டியது என்ன? வேண்டியவற்றை நான் வழங்க சித்தமாக இருக்கின்றேன் என்று புன்சிரிப்புடன் கூறினார். ஜெகன்மோகினியாகிய தேவியின் மோக வடிவைக் கண்டு மது கைடப அசுரர்கள் காமவெறி கொண்டிருந்தார்கள். என்றாலும் இருவரும் மகாவிஷ்ணுவின் வார்த்தையை கேட்டு சகிக்காமல், ஏ விஷ்ணுவே, நாங்கள் உன்னிடத்தில் யாசிப்போம். எங்கள் மரபினரிடத்தில் யாசிப்பதே என் வழக்கமாயிற்றே. அதை மறந்து நீ இப்போது கூறியது எங்களுக்கு விந்தையாக இருக்கின்றது. ஆயினும் நாங்கள் இருவரும் உன் போர் திறமையைக் கண்டு பாராட்டுபவர்கள். உனக்கு நாங்களே பரிசளிக்க எண்ணியிருக்கின்றோம். ஆகையால் உனக்கு வேண்டிய பரிசையோ வார்த்தையோ நீ எங்களுடன் கேட்டு வாங்கிக்கொள் என்றார். அதை கேட்டு மகாவிஷ்ணு மகிழ்ந்து, உங்களுக்கு கொடுக்கும் திறன் இருக்குமானால், என் போர் திறமையை கண்டு நீங்கள் பாராட்டியது உண்மையானால், இந்த யுத்தத்தில் என்னால் கொல்லப்பட வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு உண்டாக வேண்டும். அதாவது நான் உங்களை கொல்ல வேண்டும். அதுதான் நான் கேட்கும் வரமாகும் என்றார். அதை கேட்ட அசுரர்கள் இருவரும், ஐயோ மோசம் போனோமே, மகா தந்திரசாலியான இந்த திருமால் நம்மை வஞ்சித்து விட்டான். இவன் வேறு எதையாவது கேட்பான். அதை கொடுத்து தொலைந்து இவனை அனுப்பிவிட்டு அந்த ஜெகன்மோகினி பெண்ணோடு கூடி வாழலாம் என்றிருந்தோமே. அந்த எந்தன் திருமால் நம் உயிருக்கே உலை வைத்து விட்டான். இனி என்ன செய்வது? கொடுத்த வாக்கை மீறக்கூடாது. அந்த வஞ்சகன் யாசித்த வரத்தின்படி அவனாலேயே இறந்து விடுவோம் என்று துணிந்து, மாயனே, முன்பு இந்த உலகம் எல்லாம் ஒரு நீர்மயமாக இருந்தது. அப்போது நாங்கள் விரும்பும் நேரத்தில் நீ ஒரு வரம் தர வேண்டும் என்று உன்னிடம் கேட்டிருந்தோம். அது உனக்கு நினைவிருக்கிறதா இல்லையா? ஆனால் இப்போது அந்த வரத்தை கேட்கின்றோம். அதாவது இந்த சமுத்திரம் முழுவதும் ஒரே நீர்மயமாகியுள்ளது. இந்த இடத்தில் எங்களை கொல்லாமல் ஜலமில்லாமலும் விஷாலமாகவும் உள்ள ஒரு பிரதேசத்தில் எங்களை உன் இஷ்டம் போல கொன்றுவிடலாம். நாங்கள் வேண்டும் வரம் இதுதான். நீ சக்தியவானாயிருந்தால் அந்த வரத்தை கொடு என்று விண்ணப்பித்தார். மகாவிஷ்ணு உடனே தம்முடைய சுதர்சனம் என்னும் சக்கரத்தை தம்மிடம் வரும்படி சிந்தித்தார். அதுவும் அவர் கரத்தில் வந்து இறங்கியது. அதன் பிறகு திருமால் அவ்விரு அசுரர்களையும் நோக்கி புன்னகை செய்த வண்ணம், மது கைடபர்களே, இப்போது நீங்கள் விரும்பியபடியே உங்கள் ஜலமற்ற பிரதேசத்தில் கொன்று விடுகின்றேன் என்று கூறி விஸ்வரூபம் எடுத்தார். தனது அகன்ற துடைகளை அவர்களிடம் காண்பித்தார். அவை பூமியாக தென்பட்டது. பிறகு அவர் அசுரர்களை நோக்கி, அசுரர்களே, இந்த பூமி கண்டீர்களா? இங்கு நீர் இல்லை. நீரற்ற இந்த இடத்தில் உங்கள் தலைகளை வையுங்கள். நான் சத்தியவானாயினேன். நீங்கள் வாக்கு தவறாத வாய்மையாளர்களாகும் என்றார். அதை கேட்ட அசுரர்கள், இனிமேல் நாம் சத்தியம் தவறுவது கூடாது. அது நீதி இல்லை. இந்த மாயவன் செய்த சூழ்ச்சியை போல நாமும் ஒரு சூழ்ச்சி செய்வோமாக என்று எண்ணி தம்முடைய உடல்களை 1000 யோசனை நீளமுள்ள நூலாக காட்டினார்கள். அதை கண்ட திருமால் தனது துடை 2000 யோசனை அளவாக காட்டினார். அதை கண்ட அசுரர்கள் நாணமுற்று விஷ்ணுவின் துடைகளில் தங்கள் தலைகளை வைத்தார்கள். மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தால் அவர்கள் தலைகளை அறுத்தெறிந்தார். அவர்கள் சரீரத்திலிருந்து வெளிப்பட்ட இரத்தமும் இறைச்சியும் சமுத்திரத்தில் பரவியது. அவை பரவிய இடமோ பூமியாயிற்று. எனவே மது கைடப அசுரர்களின் மேனியாய் ஆகியதால் இந்த பூமிக்கு மேதினி என்று பெயர் உண்டாயிற்று. அசுரர்களின் இறைச்சியால்தான் உணவிற்கு உதவாததாக ஆயிற்று. முனிவர்களே, மது கைடபர் என்று இரு அசுரர்கள் மகாவிஷ்ணுவின் சாமர்த்தியத்தாலே அல்லது வலிமையினாலோ மடிந்தார்கள் அல்ல. அவர்கள் தேவியின் மோகனா சக்தியால்தான் மடிய நேரிட்டது. ஆகையால் பராசக்தியாகிய தேவி பூசிக்க தகுந்தவள். அவளை மிஞ்சிய தெய்வம் மூன்று உலகிலும் இல்லை. இது உண்மை. உண்மை இதுவே வேதங்களும் ஒப்புதல் மொழி. இதுவே வேதத்தின் ஒப்புதல் மொழி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அடுத்து சிவனார் தந்த வரமும் வியாசரின் மோகமும், இதை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி.